ஸ்ரீ சௌனகான்வய பயோனிதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச கூலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்த யுக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சலேச தயாபாற்றம் தீபத்யாரி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். இன்று மார்கழி மாதத்தின் ஒன்பதாம் நாள், திருப்பாவையின் ஒன்பதாம் பாசுரம். இந்த ஒன்பதாம் பாசுரத்தின் அவதாரிகை. தாயார் இந்த பாசுரத்தில் நான்காவது தோழியை எழுப்புகின்றார். இந்த தோழி எப்படிப்பட்டவர் என்றால், இந்த கண்ணனுக்கு நெருங்கிய உறவுக்கார பெண்ணாவாள். இப்படிப்பட்ட பெண்ணை தாயார் இந்த பாசுரத்தில் எழுப்புகின்றார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலனமேற் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமும் பலவும் நவிந்தேலோரெம்பாவாய். மேலும் இந்த தோழி எப்படிப்பட்டவர் என்றால், கண்ணனுடைய பிரிவினை அறியாத பெண். அதாவது எப்பொழுதும் கண்ணனுடன் சேர்ந்து இருப்பதனால் கண்ணனுடைய பிரிவை பற்றி இந்த பெண்ணுக்கு தெரியாதாம். ஆகையால் இந்த பெண்ணை தாயார் எழுப்புகின்றார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூமணி மாடம், அந்த பெண்ணுடைய திருமாளிகை எப்படிப்பட்ட எப்படி இருக்கின்றது என்றால், தூய்மையான ரத்தினங்களை தூய்மையான ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட மாளிகை. நம்மாழ்வார் சாதிக்கின்றார். இந்த திருத்தொலைவில்லி மங்கலம் என்கின்ற பெருமாளுக்கு துவளை மணிமாடம் என்று ச நம்மாழ்வார் சாதிக்கின்றார். அதாவது அந்த மணிகளுக்கு, இந்த பகவானுடைய வாசலில் இருக்கும் மணி மணிகளுக்கு முன்பு தோஷம் இருந்தது, ஆனால் இப்பொழுது தோஷம் இல்லை. இங்கு தாயார் கூறிய தூமணி மாடத்திற்கு முன்பும் தோஷமில்லை, இப்பொழுதும் தோஷமில்லை. இயற்கையாகவே இந்த மணிகள் எல்லாம் தூய்மையாக இருக்கின்றதாம். எப்படி என்றால், பெருமாளுக்கு அன்னமிடும் திருவாதாரத்தை காட்டிலும் அடியார்களுக்கு அன்னமிடும் ததியாராதனமே சிறந்தது. அதே போன்று பகவானுடைய துவளை மணிமாடத்தை காட்டிலும் அவனுடைய அடியார்களான தூமணி மாடமே சிறந்தது என்று தாயார் சாதிக்கின்றார். இப்படி அந்த பெண்ணுடைய மாளிகையே இவ்வளவு சிறப்பாக இருக்க, அந்த பெண் எவ்வளவு சிறப்பாக உடையவள். இப்படிப்பட்ட பெண்ணை எழுப்புகின்றார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய, அப்படிப்பட்ட மா மாளிகையில் சுற்றி அந்த பெண் விளக்கை ஏற்றி வைத்திருக்கின்றார். ஏனென்றால் கண்ணன் இரவு இந்த தோழியிடம் விளையாடினான். அந்த அதற்காக இந்த பெண் விளக்கை ஏற்றி வைத்திருக்கின்றார்.
தூபம் கமழ துயிலனமே கண் வளரும். இங்கு இந்த இந்த தோழி சாம்பிராணி போன்ற வாசனை புகைகளை போட்டு வைத்திருக்கின்றார். ஏனென்றால் கண்ணனுடைய உப உகப்பினாலே. ஆனால் இது எங்களுக்கு ருசிக்காது, ஏனென்றால் எங்களிடம் இப்பொழுது கண்ணன் இல்லை. உனக்கு இது ருசிக்கும், ஏனென்றால் நீ கண்ணன் கண்ணனுடைய பிரிவை தெரியாதவள் என்று தாயார் சாதிக்கின்றார். துயில் அணை மேல் கண் வளரும். இப்படி நீ உறங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இங்கு தாயார் கண் வளரும் என்று பகவானை எப்படி கூறுவார்களோ அதே போன்று இந்த தோழியையும் கௌரவப்படுத்தி கூறுகின்றார். ஏனென்றால் இந்த தோழி பகவானுடைய சம்பந்தத்தை உடைய தோழி. ஆகையால் துயிலனமே கண் வளரும் என்று கூறுகின்றார். மாமான் மகளே, இங்கு தாயாருக்கு ஒரு ஆசையாம். என்ன ஏனென்றால் என்ன ஆசை என்றால் கண்ணனுக்கும் நமக்கும் ஒரு சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று. அப்படி கண்ணனுடைய சம்பந்த சம்பந்தமுடைய பெண் இந்த பெண். இந்த பெண்ணுக்கு நாம் சம்பந்தம் படுத்தி கொண்டால் நாம் கண்ணனுக்கும் கார பெண் அல்லவா? ஆகையால் இந்த பெண்ணை மாமான் மகளே என்று கூறுகின்றான். மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய். இந்த மாளிகைகளுக்கு ஏற்ற கதவுகளை உடைய பெண். அப்படிப்பட்ட கதவை திறந்து நீ எங்களுடன் பகவானை சேவிக்க வர வேண்டும் என்று கூறுகின்றார். மாமீர் அவளை எழுப்பீரோ. தாயார் மறுபடியும் தேக சம்பந்தத்தை கூறுகின்றார். எப்படி என்றால் சுவாமி ராமானுஜருடைய சிஷ்யரான கூரத்தாழ்வாரிடம் முதலியாண்டான் கூறுவார், நீங்களே சாத்வீகமான சுவாமி, உங்களுக்கு ஞானம் மிகுந்த மிகுந்த ஞானம் உங்களுக்கு உடையது என்று முதலியாண்டான் கூரத்தாழ்வானிடம் கூறுவார். அதற்கு கூரத்தாழ்வானோ, எனக்கு ஞானம் கிடையாது, ஏனென்றால் நீங்களோ ராமானுஜருக்கு தேக சம்பந்தம் உடையவர்கள், உங்களுக்கே ஏற்றம் என்று கூறுவாராம். அதே போன்று இங்கு இங்கு தாயார் இந்த பெண்ணை தேக சம்பந்தம் படுத்தி கூறுகின்றார், மாமீர் அவளை எழுப்பீரோம். இதுக்கு முன்பு இந்த தோழிகள் அனைவரும் இன்னும் பொழுது விடியவில்லை என்று பல காரணங்கள் கூறினார்கள். அவர்கள் வாயை திறந்து பேசினார்கள். ஆனால் இந்த பெண் பேசவே இல்லை. ஆகையால் இந்த பெண்ணிடம் நாம் பேச வேண்டிய பேச வேண்டியதல்ல, மாமீர் அவளை எழுப்பீரோ என்று இந்த மாமியை கூறுகின்றார். அதாவது மாமீர் நீ கூட கூறக்கூடாதா, நாங்கள் கண்ணனை சென்று சேவிக்க வேண்டும். உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ. நாங்கள் இவ்வளவு கூறுகின்றோம், உன் மகள் என்ன ஊமையா, பேச மாட்டாளா, அன்றிச் செவிடோ.
காது கேட்காதா? அனந்தலோ அதாவது சோர்வாக இருக்கின்றாரா? கண்ணனுடன் விளையாடி கொண்டு இப்பொழுது அவன் சோர்வாக இருக்கின்றாளா? அனந்தலோ சோர்வாக இருக்கின்றாளா? இரவு முழுவதும் கண்ணனுடன் விளையாடிவிட்டு இப்பொழுது அவள் சோம்பலாக இருக்கின்றாளா? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? இல்ல அவளுக்கு யாராவது தூங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று மந்திரம் செய்து விட்டார்களா என்று கூறுகின்றார். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன். மாயன் என்றால் இந்த மாயை உருவாக்குபவன், அதாவது இந்த உலகம் என்கின்ற மாயை உரு உருவாக்குபவன். மாமாயன் என்றால் நம்மை இந்த மாயத்திலிருந்து விடுவிக்கவன் விடுவிப்பவன், அதாவது நமக்கு பரமபதத்தை கொடுப்பவன் மாமாயன். மாதவன் என்றால் இந்த இப்படிப்பட்ட குணங்கள் பகவானுக்கு எப்படி வரும் என்றால் மாதவன் தாயார் இருக்கும் பொழுதுதான் வரும். அப்படிப்பட்ட தாயாருடன் சேர்ந்த பெருமாளை மாதவன் என்று கூறுகின்றார். மாமாயன் மாதவன் வைகுண்டன் வைகுண்டன் என்று மற்றும் நமக்கு முக்தி தரும் பரமபதத்தில் எழுந்தருளிருக்கும் பகவானை கூறுகின்றார். அதாவது நம்மால் அடையவே முடியாத பகவானை கூறுகின்றார். மாமாயன் என்று நம்மால் அனைவராலும் அடையும் பகவானை கூறுகின்றார். நடுவில் மாதவன் என்று இந்த நம்மை பகவானிடம் சேர்க்கும் தாயாரை கூறுகின்றார். தாயாருடைய கருணையை கூறுகின்றார். மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமும் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இங்கு ஒரு தோழி கூறுகின்றார், இவள் இப்படிலாம் சொன்னால் எழுந்திருக்க மாட்டாள், பகவானுடைய நாமத்தை கூறுங்கள் என்று கூற என்று ஒரு தோழி கூற, அதற்கு ஆண்டாள் தாயார் மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமும் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இப்படி நாம் பகவானை சென்று சேவிக்க வேண்டும் அல்லவா, ஆகையால் நீ எங்களுடன் வர வேண்டும் என்று தாயார் சாதிக்கின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமி திருவடிகளே சரணம். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.